எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Thanga Neela garden to kitchen. என்னுடைய மாடி தோட்டத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இந்த பதிவில் என்னுடைய மாடி தோட்டத்தில் என்னென்ன பூச்செடிகள் வச்சுருக்கேன், அந்த பூச்செடிகளை நான் எப்படி பராமரிக்கிறேன், என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா செவன் டேஸ் நிறைய பூக்களை கொடுத்துருக்குங்க. இதை நிறைய வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்போவுமே இந்த செடியை பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா மீன் அமிலமும் நம்ம கிச்சன் வேஸ்ட்டை நல்லா டைல்யூட் பண்ணி நான் இந்த ரோஜா செடிக்கு கொடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், நல்ல வாசனையாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப சின்ன செடி தான், இப்போ தான் வச்ச ஒரு ஏழு எட்டு மாதம்தான் இருக்கும். நிறைய பூக்களை கொடுக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நந்தியா வட்டம். நந்தியா வட்டத்திலே இது அடுக்க பூக்கக்கூடிய பூங்க. இதில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும், நிறைய பூக்களை கொடுக்குங்க. இந்த செடியில் எப்போவுமே மொட்டுக்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு கல்யாண வீட்டில் எனக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்தாங்க. இந்த செடியை ரொம்ப பராமரிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம உரங்கள் கொடுத்தாலும் இது பூக்கும், கொடுக்கலனாலும் பூக்குங்க. ஆனால் எல்லா செடிகளுக்கும் எப்படி உரங்கள் கொடுப்போன்னா அதே மாதிரி இந்த செடிக்கும் உரங்களை கொடுத்துருவேன். ஆனால் தண்ணி மட்டும் நம்ம விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணி இருந்தால் இந்த செடி எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூக்கள் நிறைய கொடுக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ். டேபிள் ரோஸு பத்து மணி பூ, அந்த மாதிரி இந்த பூக்கு நிறைய பேர் உண்டு. இதில் என்கிட்ட ஒரு ஒன்பது கலர் வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா ரெட் கலர். ஆனால் உங்களுக்கு வீடியோவுக்கு இது வந்து ரோஸ் கலராக தெரியுது, இது ரெட் கலர் தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி. இந்த செம்பருத்தியை நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் அடுக்காக பூக்கக்கூடிய செம்பருத்தி. அடுக்கானா கீழே பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் லேயர் வரும், அதுக்கு மேலே கொஞ்சம் அழகாக கொத்தாக வரும், அந்த மாதிரி செம்பருத்தி. இது பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி. இந்த இந்த சீசன் பார்த்திங்கன்னா மழை சீசனாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மொட்டுக்கள் இந்த செடியில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மல்லிப்பூ செடிக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு தொழு உரம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அது கொடுக்கும்போது பூக்கள் நிறையா வைக்கும். அப்புறம் கடலை புண்ணாக்கு நம்ம நல்லா ஊற வச்சு அதை டைல்யூட் பண்ணி இந்த செடிக்கு கொடுக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்பைடர் செம்பருத்தி. இது வந்து ஒரு நர்சரியில் வாங்கினேன். இங்கே திருநின்ற ஊரில் ஒரு நர்சரியில் வாங்கினேங்க அந்த ஸ்பைடர் செம்பருத்தி. இது பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்திங்க. இன்றைக்கி ஒரு பூ தான் இருந்தது, அதையும் பறிச்சுட்டேன். அப்புறம் சங்குப்பூ. சங்குப்பூ அங்கங்கே ஒரு ஒரு செடிகள் இருக்குங்க. ரெண்டு கலர் சங்குப்பூ வச்சுருக்கேன். வெள்ளை நிறத்துலேயும் வச்சுருக்கேன், இந்த ஊதா நிறத்துலேயும் வச்சுருக்கேன். இது வந்து சிங்கிள் லேயர் தான், அடுக்கு சங்குப்பூ கிடையாது. இதில் நிறைய ரெசிபி பண்ணலாங்க. கேசரி செஞ்சு சாப்பிட்லாம், பாலில் கொதிக்க வச்சு குடிக்கலாம், டீ போட்டு குடிக்கலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கேசரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கலர் பவுட்ரு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் அந்த கலர் பவுட்ரெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க. இந்த சங்குப்பூவை பறித்து அதில் போட்டேன்னா அந்த கலரே அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சங்குப்பூ கேசரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
இது சிகப்பு நிற செம்பருத்திங்க, நாட்டு செம்பருத்தி. நிறைய பூக்களை கொடுக்கும். செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வெட்டி விட்டு வளர்க்கணுங்க. ஏன்னா கொப்புகளை வெட்டி விடும்போது தான் பிரான்ச்சஸ் நிறைய வந்து நமக்கு பூக்கள் நிறைய கொடுக்கும். இதில் டீ போட்டு குடிக்கலாம். நம்ம காலையில் வந்தோம்னா மாடிக்கு இதை ஒரு பூவை கூட பிச்சு நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிட்றலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த செடிக்கு வந்து கிச்சன் வேஸ்ட்டு கொடுத்தாலே போதுங்க, பூக்கள் நிறைய பூக்கும். இது பார்த்திங்கன்னா முல்லைப்பூங்க. இது கோயம்புத்தூரில் ஒரு நர்சரியில் தான் நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். கொரியரில் அமுச்சு விட்டாங்க. பூக்கள் நிறைய கொடுக்கும். நம்ம இதை அப்பப்போ கட் பண்ணி விடணும். மீன் அமிலம் கொடுத்தா இது நிறைய பூக்களை கொடுக்குது. கிச்சன் வேஸ்ட்டும் நல்லா டைலூட் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் கடல் பாசி கொடுப்பாங்க. கடல் பாசி பூச்செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பூக்கள் நிறைய வரும். இது பார்த்திங்கன்னா நித்தியமல்லி. நித்தியமல்லி இது இந்த செடி ஒரு அஞ்சு வருஷமாக வச்சுருக்கேங்க. அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவேன். அப்போ தான் எனக்கு பூக்கள் நிறையா கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா இது வெள்ளை ரோஜாங்க, நிறைய பூக்களை கொடுக்கும். மாடி தோட்டத்தில் நீங்கள் ரோஜா செடி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மொட்டுக்கள் நிறைய வைக்கக்கூடிய ரோஜா செடியை வாங்கி வைங்க. அப்போ தான் நமக்கு எப்போவுமே மாடியில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். வெள்ளை நிற சங்குப்பூவில் ஒரு பூ இருந்ததுங்க, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். கருந்துளசி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பெருமாளுக்கு போடக்கூடிய துளசியும் இருக்குங்க, அதையும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ரோஜா செடிகளுக்கு முட்டை ஓடு கண்டிப்பாக கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு ஊற வச்சு செடிகளுக்கு கொடுங்க. அப்புறம் வந்து மாட்டு தொழு உரம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இது ரோஜா செடிகள் மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்கும் நீங்கள் மாட்டு தொழு உரம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. வாடாமல்லி இருந்தது, அதையும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். வெள்ளை நிற வாடாமல்லியும் இருக்குங்க. செடிகளுக்கு தேமூர் கரைசலை கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா பூக்கள் நிறையா பூக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை நேசிப்போம். நன்றி.